ஆந்திராவில் தெருநாய்களிடமிருந்து தப்பிக்க மாடு ஒன்று வீட்டின் கூரை மீது ஏறிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஷேக் கபூர் என்ற விவசாயி தனது வீட்டிற்கு வெளியே மாட்டை கட்டி வைத்திருந்தார். அப்போது அங்கு வந்த தெருநாய் கூட்டம் மாட்டை சூழ்ந்து தாக்கியுள்ளது. இதையடுத்து கயிற்றிலிருந்து விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து தலைதெறிக்க ஓடிய மாடு ஒரு வீட்டின் கூரையின் மீது ஏறி நின்றது.
हमारा पहले नुकसान कितना होगा वो नहीं मालूम हो रहा।
మీ పైన అయితే మీరు ఊకుంటుంటారా? మీరైతే నేను ఊకుండేది లేదు.
अरे
నా పిల్లలు లేడు.
कैसा उतरा हूँ?
అనుకోవాలా అట్లా क्या वीडियो काटते निकालने का बोले वीडियो का क्या मत टिकट लगाएंगे।
இதனால் திகைத்து போன கிராம மக்கள் நீண்ட முயற்சிக்கு பிறகு மாட்டை கீழே இறக்கி வந்தனர். இந்த சம்பவத்தில் கூரை லேசாக சேதமடைந்தது. உத்தரப்பிரதேசத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பைக் சாகசத்தில் ஈடுபட்ட நபரை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பிஜ்னோரில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் பான்சி சுங்கச்சாவடி அருகே முன்னால் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த நிலையில் ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இளைஞர் ஒருவர் நிமிர்ந்து நின்றபடி வேகமாக சென்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளது. இது மிகவும் பொறுப்பற்ற செயல் என சமூக ஊடக பயனர்கள் பலரும் விமர்சித்துள்ளனர். கேரளா பாலக்காட்டில் 28 சிறுவர்கள் உயிரிழப்பு தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் கடந்த 13 ஆண்டுகளில் 28 சிறுவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் இதில் பல சிறுவர்களின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி சமூக ஆர்வலர் ஒருவர் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். உள் உறுப்புகள் காயமடைந்த நிலையில் சடலங்கள் இருந்ததாக உடற்கூறாய்வு அறிக்கையில் இருப்பதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு மீதான விசாரணையில் சிறுவர்கள் உயிரிழப்பு தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளுமாறு குழந்தைகள் உரிமைகள் ஆணையத்திற்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.